கொடூரமான முறையில் திமுக குண்டர்களால் படுகொலை செய்யப்பட்ட படுகொலை செய்யப்பட்டு அரச பயங்கரவாதிகளால் அந்த குடும்பத்திற்கு கூட இறுதி வணக்கம் செலுத்த கொடுக்காமல் அடக்கம் செய்த அந்த கொடும் செயலை கண்டித்து எமது அண்ணன் seeman அவர்கள் தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த அநீதியை எதிர்த்து இந்த போராட இங்கு குழுமி இருக்கிற ஒவ்வொரு உறவுகளுக்கும் புரட்சி வாழ்த்துக்கள், உங்களுக்கு வணக்கங்கள். ஒரு சிறந்த கள போராளியை நாம் இழந்துள்ளோம். கொரோனா காலந்தொட்டு கொரோனா காலத்தில் இறந்த உடல்களை அடக்கம் செய்ய அந்த உடல் பக்கத்தில் செல்லக்கூட ஒவ்வொருவரும் பயந்து அஞ்சி நடுங்கி வீட்டுக்குள் முடங்கி கிடந்த காலகட்டத்தில் தன்னிச்சையாக எழுந்து வந்து அந்த உடல்களை அடக்கம் செய்து மரியாதை செலுத்திய ஒரு மகானை நாம் இழந்துள்ளோம். அதுபோல நாம் தமிழர் என்கிற உயர்ந்த லட்சியத்தை நெஞ்சில் ஏந்தி இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் தூய அரசியலை இந்த மண்ணில் நிறுவ கடுமையாக பாடுபட்டவர், போராடியவர் எமது அண்ணன் சேவியர் குமார் அவர்கள். அதுபோல எங்கெங்கு அநீதி நடந்தாலும் தன் கண் முன்னால் நடக்கக்கூடிய அநீதிகள் அனைத்தையும் தட்டி கேட்டவர் எம் அண்ணன் சேவியர் குமார் அவர்கள். அந்த அடிப்படையில் இந்த எதிரிகள் திமுக குண்டர்கள் சூழ்ச்சி வலை செய்து அவரை பேச்சுவார்த்தைக்காக அழைத்து அந்த இடத்தில் தேவாலயத்தின் வளாகத்திற்குள் கொண்டு வந்து பாதிரியார் முன்பு வாருங்கள், நாங்கள் நாம் பேசி தீர்ப்போம் என்று அழைத்து அன்பாக அழைத்து அவர் மட்டும் வராரு. அதுவும் மதியம் ரெண்டு மணிக்கு வீட்டில் போய் உணவுக்காக மதிய உணவுக்காக போயிட்டு இருந்தவர் அழைச்சிட்டு வராங்க. வந்து அறைக்குள் அடைத்து வைத்து எத்தனை ஆறுக்கு மேற்பட்ட குண்டர்கள், மொத்தம் பதிமூன்று பேர்கள் அதில் உடன்பட்டதாக சொல்றாங்க. பதிமூன்று பேர்கள் சேர்ந்து கதவை அடைத்து கடுமையாக தாக்கி படுகொலை செய்து விலா எலும்புகளை நொறுக்கி, நெஞ்சு எலும்புகளை நொறுக்கி, தலையை உடைத்து, நெத்தியை உடைத்து, மூக்கை உடைத்து படுகொலை செய்யக்கூடிய ஒரு கொடும் செயல் இந்த நிலத்தில் நடந்தது. இது வரலாற்றில் ஒரு கரும்புள்ளி. அரச பயங்கரவாதம் நடத்திய ஒரு படுகொலை. ஏன் சொல்கிறேன் என்றால் அந்த படுகொலை நடந்துவிட்டது. அந்த படுகொலைக்கு நீதி கேட்டு பலகட்ட போராட்டங்களை நாம் முன்னெடுத்துள்ளோம். இருந்த பின்பும் ஏ ஒன் குற்றவாளி, முதன்மை குற்றவாளியான திமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலாளர், தக்கலை ஒன்றிய செயலாளர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. அப்போ இது அரச பயங்கரவாதம் எல்லாம் வேற என்ன? ஒரு கொலை நடந்துள்ளது. அந்த கொலை நடந்த குற்றவாளிகளை நல்ல அரசாக இருந்தால் உடனடியாக கைது செய்து நீதி முன் நிறுத்த வேண்டுமா இல்லையா? இதுவரை நீதி முன் நிறுத்தவில்லை. என் அன்பு சொந்தங்களே, இது அந்த படுகொலை விட மோசமான படுகொலை.
இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதுபோல அண்ணன் சேவியர்குமார் அவர்களின் உடலை நல்லடக்கம் செய்வதற்காக அந்த குடும்பத்தார் கெஞ்சி கூத்தாடி மன்றாடிய பின்பும் அவன் அந்த குடும்பத்தை கூட காட்டாமல், அவர்களுடைய முகத்தை பார்க்க விடாமல் இறுதி சடங்கு அவர்கள் மத விருப்பப்படி, அவர்கள் மார்க்க விருப்பப்படி, அவர்கள் கொள்கைப்படி அந்த உடலை நல்லடக்கம் செய்யக்கூட விடாமல் அரச பயங்கரவாதிகள் அவர்களை கொண்டு வந்து யாருக்கும் காட்டாமல், ஊர் மக்கள் கூட காட்டாமல் அடக்கம் செய்துவிட்டு சென்று விட்டார்கள். என் அன்பு சொந்தங்களே, அதற்கு இந்த நீதித்துறையும் உடந்தையாக இருந்து இருந்து இருந்திருக்கிறது. அந்த நீதிபதி மாண்புமிகு நீதிபதி நீதிபதி அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் உள்ள நியாயத்தை கேட்காமல், என்ன நடந்தது என்பதை முறையாக விசாரிக்காமல் இந்த நீதி வழங்கியதும் இந்த அரச பயங்கர பயங்கரவாதத்துக்கு உடந்தையாக இருந்துள்ளது என்பதை இந்த இந்த இடத்தில் பதிவு செய்கிறோம். என் அன்பு சொந்தங்களே, இந்த பயங்கரவாதத்தை முறியடிக்க, இதே போல் நடக்கக்கூடிய இந்த அநீதிகளை முறியடிக்க நாம் அனைவரும் ஒன்று இரண்டாக வேண்டும். என் அன்பு சொந்தங்களே, இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் இது ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளமான படுகொலைகள், ஏறத்தாழ முப்பத்தாறு படுகொலைகள் இந்த மண்ணில் நடந்துள்ளது. எப்படி கனிம வள லாரிகளை வைத்து மோதி இந்த படுகொலை நிகழ்த்தியுள்ளார்கள். இவை அனைத்தையும் சரி செய்ய, நமது மண்ணை மீட்க, நமது மக்களை மீட்க, நமது நிலத்தை பாதுகாக்க நாம் அனைவரும் ஒன்று திரண்டாக வேண்டும். இந்த கூட்டம் அல்ல, இருபது லட்சத்தி எண்பதாயிரம் பேர் இந்த மண்ணில் வசிக்கிறார்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில். இருபது லட்சத்தி எண்பதாயிரம் பேரும் இனி ஒன்று திரண்டு நாம் தமிழராக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் இந்த அநீதிகளுக்கு எதிராக போராடி நம் நிலத்தையும் நமது வளத்தையும் நமது மக்களையும் பாதுகாக்க முடியும். எனவே அதுபோல இந்த அந்த அந்த குடும்பத்துக்கான நீதி வழங்கப்படவில்லை. அந்த குடும்பத்தில் ரெண்டு பெண் குழந்தைகள். அந்த தந்தை என்ன சொல்லி வளர்த்தார் தெரியுமா? ரெண்டு குழந்தைகளும் பள்ளியில் முதன்மை மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள். அவர்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய கனவு என்ன என்று கேட்டிருக்கிறார். அந்த இரண்டு குழந்தைகள் சொல்லியிருக்கிறார், தந்தையே, எனது கனவு, எங்களது கனவு இந்த மக்களுக்கு மருத்துவம் செய்ய வேண்டும், ஒரு சிறந்த மருத்துவராக வேண்டும் என்கிற கனவோடு அந்த குழந்தைகள் வளர்த்தெடுத்திருக்காங்க. அந்த அம்மா தாய் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த அம்மா வேலை பார்க்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தில் அவர்கள் எல்லா மாணவர்களையும் சிறந்த மதிப்பெண் எடுத்தவர்களாக மாற்றி நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்கிய பிள்ளைகளாக மாற்றி உயர்த்தி இருக்கிறார்கள். அந்த தாயின் குழந்தைகள் இருவரும் மருத்துவர் கனவை சுமந்து தவிக்கிறார்கள். அந்த தந்தை இப்போது இல்லை. எனவே இந்த நிலம் அவர்களை மருத்துவராக்கி கனவு காண மருத்துவராக்கி காட்ட கடமைப்பட்டுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அந்த நிர்வாகம், அந்த கொலை செய்யப்பட்ட அந்த பாதிரியார் உட்பட அந்த நிர்வாகம் இந்த குழந்தைகளை ஒரு மருத்துவராக ஆக்கி முடிக்க கடமைப்பட்டவர்கள். அதேபோல் நாம் அனைவரும் அந்த கடமைக்கு அதை வாங்கி கொடுக்க நமக்கும் கடமையும் பொறுப்பும் உண்டு. இந்த பொறுப்பை உணர்ந்து நாம் செயலாற்ற வேண்டும். அந்த குடும்பத்துக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். குற்றவாளிகள் அனைவரும் நீதியின் முன்னிறுத்தப்பட்டு அதி உச்சபட்ச தண்டனையான தூக்கு தண்டனை வரை வாங்கி கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் நாம் செய்ய வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சேவியர் குமார் அவர்களின் மனைவி.